Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
காதலில் தீபம் ஒன்று ஏற்றினாலே அந்த பாட்டு நீங்க கம்போஸ் பண்ணும்போது மருத்துவமனையில இருந்ததா சொல்றாங்க. அந்த அனுபவம்.
அது அனுபவம் இல்லை. ஆப்ரேட் பண்ணி வீட்டில் படுத்து கிடந்தேன். ஆப்ரேஷன் நடந்தது ஹெர்னியா. அதில் இப்போ படுத்திருந்தா பஞ்சு சார் வந்தார். அந்த தம்பிக்கு அந்த ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு, சீன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபைட் சீன் எல்லாம் எடுத்தாச்சு. ரஜினிலேருந்து எல்லோரும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பாட்டு வேணும் அப்படின்னு கேட்டார். பாட்டு வேணும்னு நீ இப்படி படுத்திருக்கே, டாக்டர் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அவ்வளோதான், ப- ப- படுக்கையில் இருக்கேன். வந்தார். என்னையா பண்ணுறது, இப்போ நான் உடனே சாங் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலைன்னா ஹோல் யூனிட் அங்கே ஊட்டி ஊட்டியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டுக்காக அப்படின்னு. என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன என்ன சொல்கிற அப்படின்னா, டாக்டர் பாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா. சரி இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, சரி இப்போது நான் விசிலில் பண்ணுறேன் டியூனு, அதில் நீங்கள் பாட்டு எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு விசில் பண்ணேன். அதுக்கு அவர் எழுதின பாட்டு தான் அந்த காதலின் தீபம் ஒன்று.
Thank you sir.
எப்படி ரெக்கார்ட் பண்ணேன்னு கேட்பீங்க, அதே போல தான். வாழ்க வாழ்க வாழ்க. அடுத்த நாள் இதே போல தான் ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் வர சொல்லிட்டு நான் வீட்டிலே இருந்து நோட்ஸ் எழுதி கொடுத்து அனுப்பிச்சு அவங்கள வாசிக்க வச்சு ரிஹர்சல் பண்ணிவிட்டு, ஃபோன் அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது, ஃபோன் பண்ண சொல்லி அந்த ஃபோனில் நான் மியூசிக் கேட்டு கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு பாலு ஜானகி வந்த உடனே வந்து அவங்கள பாட்டை கற்றுக்கிட்டு என்கிட்ட பாடி காட்ட சொல்லுங்கள் ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கற்றுக்கிட்டு ஃபோ ஃபோனில் பாடி காட்டினப்போ விசில்லையே கரெக்ட் பண்ண பாட்டு தான் அந்த பாட்டு காதலன்.